தமிழ்நாட்டின் நம்பர் 1 பிராண்டின் மொபைல் அசசரிஸ் ஹாப்பி போலா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
குஜராத்தில் ஸ்கூபா டைவிங் மூலம் ஆழ்கடலில் மூழ்கி dwarka நகரை பிரதமர் மோடி வழிபட்டார். அரபிக்கடலில் மூழ்கியதாக நம்பப்படும் பண்டையகால dwarka நகரின் எச்சங்களையும் அவர் பார்வையிட்டார். பெய்ட் dwarka தீவின் அருகே பஞ்ச்குய் பகுதியில் dwarka கடற்கரையில் பிரதமர் மோடி ஸ்கூபா டைவிங் உபகரணங்களை அணிந்து கொண்டு ஸ்கூபா டைவிங் வீரர்கள் உதவியுடன் ஆழ்கடலுக்குள் சென்றார். கடலுக்கு அடியில் சென்றதும் அவர் அங்கேயே சம்மணமிட்டு கிருஷ்ணரை வழிபட்டு அவருக்கு மயில் தோகையை காணிக்கையாக செலுத்தினார். இதுகுறித்து தனது எக்ஸ் பக்கத்தில் புகைப்படங்களை பகிர்ந்த பிரதமர் மோடி, ஆழ்கடலில் மூழ்கியிருக்கும் dwarka நகரில் பிரார்த்தனை செய்தது மிகவும் தெய்வீகமான அனுபவமாக இருந்தது. ஆன்மீக மகத்துவம் மற்றும் காலத்தால் அழியாத பக்தி கொண்ட பழங்கால சகாப்தத்துடன் இணைந்திருப்பதை உணர்ந்தேன். பகவான் கிருஷ்ணர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பார் என்று கூறியிருக்கிறார்.
தமிழ்நாட்டின் நம்பர் 1 பிராண்டின் மொபைல் அசசரிஸ் ஹாப்பி போலா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.